ஏழு வயது வரைக்கும் அவரோட ஆசிரமத்திலே அவரோட வளர்ந்தார். ஏதோ காவேரி கரையில போய் லிங்கம் பிடித்து வழிபட்டு இருக்கும் பொழுது அந்த லிங்கத்திலிருந்து பரமேஸ்வரன் வெடித்து ஆண்மகன் உருவம் கொண்டு அந்த அம்பால கையை பிடிச்சு விட்டார். கையை பிடிச்ச உடனே அம்பாள் கத்த ஆரம்பிச்சிட்டா. என்னை யாரோ கையை பிடிச்சிட்டாங்க கையை பிடிச்சிட்டாங்கன்னு அலற ஆரம்பிச்சிட்டா. பயப்படாத, நான் தான் உத்தவேத்தி அப்படின்னார். உத்தவேத்தி அப்படின்னா கையிலேயே இருப்பவன் அப்படின்னு பொருள். அதனாலதான் திருத்துருத்தி ஈஸ்வரன் பேரு உத்தவேத்தீஸ்வரர் அப்படின்னு பேரு. நான் உன்னோட காலம் முடிஞ்சு போயிடுத்து, நீ என் கூட கைலாயத்துக்கு வரலான்னு கூப்பிட்டார். அம்பாள் வர மறுத்துட்டார். நான் வந்து பூலோகத்துக்கு பாசத்துக்கு கட்டுப்படுத்த போனா பிறந்துட்டேன், முறைப்படி பெண் கேட்டு திருமணம் பண்ணிட்டு என்ன அழைச்சின்னு போங்கோ அப்படின்னார். குத்தாலம் திருத்துருத்தியில பெண் பார்க்க வந்த இடம். திருவேள்விக்குடியில வேள்வி நடத்திட்டது, திருமணத்துக்குள்ள கங்கணம் கட்டிட்டது. இங்க வந்து காசி யாத்திரை மாப்பிள்ளை வந்து கோச்சிங் கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு திருப்பி கைலாயத்துக்கு போறேன்னு போறார். அவரை வந்து இங்க அழைச்சி பரத மகரிஷி இந்த ஆலயத்துக்கு மாமனார் வந்து அழைச்சி சமாதானப்படுத்தி நான் என் பொண்ணை தரேன் அப்படின்னு சொல்லி திருமணத்துல போய் திருமணம் பண்ணி வச்சார். அந்த எதிர்கொண்டு அழைத்ததுனால திரு எதிர்கொள்பாடி அப்படின்னு பேர் வந்தது. இன்னொரு ஐதீகம் என்னன்னு கேட்டேன்னா, சுவாமிக்கு ஐராவதேஸ்வரர், அம்பாளுக்கு பேரு மலர்குழல் நாயகி. எதனால அப்படி பேர் வந்ததுன்னு கேட்டேன்னா, தேவேந்திரன் போர்ல வெற்றி கொண்டு உலா வந்துட்டு இருக்கும்போது எதிர்க்க துர்வாச முனிவர் தோன்றி, இது வந்து என்னோட பரிசா வச்சுக்கோ, நான் சூபூஜை பண்ண பிரசாதம் அது அப்படின்னு ஒரு மலர் ஒண்ணு கொடுத்தார். அந்த மலரை எடுத்து அவர் அலட்சியமாக தேவேந்திரன் என்ன பண்ணார், அவரோட வாகனமான ஐராவதத்து மேல வச்சுடுறார். அந்த ஐராவதம் எடுத்து காலில் போட்டு மிதிச்சு கொடுத்து உடனே அந்த முனிவர் கோபம் அடைஞ்சு வெள்ளை யானை காட்டு யானையா மாறி மதம் பிடித்த யானையே தெரியணும், அந்த இந்திரன் வந்து முதி சிதறி குஷ்டரோகம் அடைஞ்சு பூலோகத்தை அவதாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டார். அவரோட சாபத்துக்கு ஆளாகி அவ ரெண்டு பேரும் பூலோகத்தை அவதாரம் எடுத்தார். பல தலங்களுக்கு சென்று ரெண்டு பேரும் வழிபட்டார். எங்கேயுமே சாப மோசனம் கிடைக்கவே இல்லை. இறுதியா இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்திரனோட கனவுல சுவாமி எம்பெருமான் தோன்றி, எனக்கு இந்த இடத்துல ஆலயம் அமைத்து ஒரு திருக்குளம் அமைத்து அதுல நீராடி நீ பூஜை பண்ணினா உனக்கு சாபம் நீங்கிடும் அப்படின்னார். அதன்படி தேவலோகத்திலே தேவதர்ஷனை வரவழைத்து இந்த சிறப்பு ஆலயம் அமைத்து எதிர்க்க திருக்குளம் அமைத்து அதுல நீராடி இறைவனை பூஜைத்துக்கு அப்புறம் மீண்டும் பொன் பொருள் ஏன்னா இந்திரன் இந்திரனோட துதிக்கு மகிழ்ந்து ஈஸ்வரன் அவருக்கு காட்சி அளித்து மீண்டும் பொன் பொருள் பதவி எல்லாம் கொடுத்து இந்திரலோகத்துக்கு அனுப்பினார். அந்த மதம் பிடித்த யானையும் ஐராவதமா மாத்தி வெள்ளை உருவமா மாத்தி இந்திரலோகத்துக்கு அனுப்பினார். அந்த ஐராவதம் வந்து வேண்டி கேட்டுட்டது, நான் பூஜை பண்ணதை உலக மக்களுக்கு உணர்த்தணும், உங்க பேரோட என் பேரோட சேர் வச்சுங்கோ அப்படின்னு. ஐராவதம் பிளஸ் ஈஸ்வரர் ஐராவதேஸ்வரர். இதுக்கு முந்தி பெரிய ஆவுடையார் பெரிய எம்பிராட்டி ஐராவதம் பூஜை பண்ணதுனால ஐராவதேஸ்வரர் அப்படின்னு பேரு. மல மலர்களை கொண்டு அந்த அரியாமரை பூஜை பண்ணதுனால மணற்குழல் நாயகி அப்படின்னு அம்பாளுக்கு பெயர் மாற ஆரம்பிச்சது. அதாவது சேக்கிழார் பெருமான் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பதியை பற்றி அகழ்வா சீர்மணஞ்சேரி பற்றி செப்பரும் சீரும் தொண்டருடும் சென்று தொழுது இசைப்பாடி எப்பொருளும் தரும் ஈசர் எதிர்கொள் பாடி பதினை எய்தி அப்படின்னு பாடியிருக்கார். இந்த ஈஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிட்டா எல்லா விதமான பொருட்களும் கொடுத்துருவார் அப்படின்னு பொருள். எப்பொருளும் தரும் ஈசர் எதிர்கொள் பாடி அப்படின்னு அவரோட பதிகத்துல கூறியிருக்கார். அடுத்து இன்னொரு பதிகத்துல எத்திசையும் தொழுதேத்தி மத்த யானை எடுத்து எதிர்கொள் பாடியினை அடைவோம் என்னும் சித்தரின திருப்பதிகம் பாடி வந்து செல்வமிகு செழுங்கோவில் இறைஞ்சி நல்ல அத்தர்தமை அடிவணங்கி அங்கு வைத்து அருள் பெற்று திருவேள்வி குடியில் எய்தி முத்திதரும் பெருமானை துருத்தி கூட மூப்பதில்லை என்னும் பதிகம் பொழுது வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த ஈஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிட்டு செல்வமிகு செழுங்கோவிலா இருக்க இந்த செழுங்கோவிலை பிரார்த்தனை பண்ணிட்டும் நல்ல அர்த்தம் நல்ல இறைவனை வணங்கிட்டு திருவேள்விக்குடியில போய் வணங்கிட்டு திருத்துருத்தி எம்பெருமானை வணங்கிட்டா அவளுக்கு முக்தி அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்லியிருக்கார். ராமலிங்க அடிகளாரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திரன் போல் மேவினி நடுநாள் வாழ செய்யும் பண்ணதில் கொள்வாடி பரம்பொருளைன்னு சொல்லியிருக்கார். இந்த ஈஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிட்டா தேவேந்திரனை போல செல்வங்கள் நிறைய கொடுத்து நோயின்றி நெடுநாள் வாழ வைப்பார் அப்படின்னு பெயர். நீங்க என்ன பிரார்த்தனை பண்ணீங்கோ உங்களுக்கு நோயின்றி நிறைய சிவாலயம் கைங்கரியம் பண்ணிட்டு எல்லாம் சௌக்கியமா இருப்பீர்கள். எல்லாரும் நிறைய கைங்கரியம் பண்ணணும் நீங்க எல்லாம்.
பெருமானே, பேரருள் பெருமான் பேரருள் கருணையினால் நாம பார்த்த இந்த சில தலங்கள்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் எல்லாமே பெருமான் மீது ஒரு பற்று. ஏன்னா நம்ம தலங்கள்ல அங்க பார்க்கறத விட இங்க தொண்ணூறு சதவீதம் அவங்க இறைவனுக்காக. ஏன்னா இங்கெல்லாம் அப்படிதான் இருக்கிறாங்க சோழ நாட்டுல. அப்ப இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க அப்படிதான். எது வெளியில நம்ம ஊர் மாதிரி ஒரே நாளைக்கு பத்து திருமணம்லாம் இந்த கோயில்ல நடக்காது. ஒரு அதிகபட்சமா மாசம் ஒண்ணு நடக்கிறதே பெருசு. அப்படிதானே சாமி?
ஆமா ஆமா.
அதிகபட்சமா மாசம் ஒண்ணு நடக்கிறதே பெருசு. அன்னாபிஷேகம். ம். ஐயா, அன்னாபிஷேகத்துக்கு சாமி வச்சுக்கலாம். அதே மாதிரி நமக்கு இந்த ஒலிபெருக்கியே நமக்கு, ஏன்னா நேற்று இருந்து நம்ம எல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். இதை ஒருவர் இதற்கு உள்ளிருந்து ஒருத்தர் இயங்கி கொண்டிருக்கிறார். புகழேந்தி ஐயான்னு ஒருத்தர் வீரபாண்டியிலிருந்து. அவர் இறைவனா நமக்கு கொடுத்த மாதிரி. ஏன்னா கூட்டம் அதிகமா வரும்னு சாமி நான் எப்படி இதெல்லாம் சிந்திக்கவே இல்லை. ஆனா அவருக்கு சாமி ஒரு சிந்தனையை கொடுத்து ஐயா வந்து வீரபாண்டியிலிருந்து நம்ம கிட்ட எதிர் தொடர்பு கொண்டு ஐயா நான் இந்த மாதிரி மைக்கு கொண்டு வரேன், பயன்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா இவ அது எவ்வளவு பயனுள்ளதா இருக்குதுன்னு இப்பதான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா இப்ப பேசக்கூடிய அர்ச்சகராகட்டும் நாமளாகட்டும் அப்படியே ரொம்ப எளிமையா அவங்க காதுக்கு போய் சேர மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஐயா அவர்களுக்கும் சாமி எல்லா வளங்களையும் நலங்களையும் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி அர்ச்சகர்கள்லாம் இருக்கிறதுனாலதான் ஏ சுரேஷ் அவர்கிட்ட வாங்க.
இந்த மாதிரி அர்ச்சகர்கள்லாம் இருக்கிறதுனால தான் இது போன்ற ஆலயங்கள் இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. நாம் அடியார்கள் தான் இல்லை, அடியார்களும் வேண்டும், அதே சமயம் அர்ச்சகர்களும் நல்லவங்களா இருந்து அதை பாதுகாக்கிறாங்க. இன்னைக்கு பெருமானுக்கு எங்க போனாலும் வரணும்னு நினைக்கிறாங்க கோயிலுக்கு. அதை வருதோ வரலையோ ரெண்டாவது விஷயம், வந்திருக்கிறாங்க வரணும்னு நினைக்கிறாங்க. சோழ நாட்டில் நிறைய கோயில்கள் இருக்கிறதுனால ஒரு ஒரு ஊர்ல இருக்கிறவங்களும் அந்தந்த கோயில் சிவசிவ ஐயா அந்த கோயில் இருக்கிறவங்க அந்த கோயிலை தன்னுடைய வீடா நினைச்சு பாதுகாத்தாங்கன்னா இவ்வளோ புல் பூடு முளைச்சி இப்படிலாம் இருக்காது. நாம கோயில் புதுசா கட்ட தேவையில்லை, கட்டிய ஆலயங்களை பராமரித்து வைத்தோம்னா அதுவே நமக்கு கோடி புண்ணியம் வரும்னு சொல்லுவாங்க. நாம பார்க்கலாம், அடுத்த யாத்திரையிலிருந்து சுவாமி ஏதாவது ஒரு சின்ன சின்ன கைங்கரியம் செய்யற அளவுக்கு ஐயாவோட கருணையினால, ஐராவதேஸ்வரர் கருணையினால சுவாமி தரட்டும். இந்த நேரத்தில் விண்ணப்பம் வச்சுக்கிட்டு வந்திருக்கக்கூடிய அனைவரும் அவரவர்களுடைய விண்ணப்பத்தை பெருமான் நிறைவேற்றி தரணும்னு மீண்டும் ஒரு மனதோட பெருமானிடத்துல விண்ணப்பம் வச்சுக்கொண்டு வழிபாட்டுக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம்.
கடந்த பொருள்.